வெற்றிவேல் முருகா,
வேல் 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 முருகா,
வெற்றிவேல் முருகா,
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 வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா.
வேல் முருகனுக்கு ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு
அரோகரா, அரோகரா,
ஆனந்த
அரோகரா, அரோகரா,
சுவாமிக்கு ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு சந்தன அபிஷேக பிரியனுக்கு சந்தன அபிஷேக பிரியனுக்கு வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு ஆயிரம் சுப்பிரமணிய சுவாமிக்கு குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு
அரோகரா, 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 அரோகரா,
வேல் முருகனுக்கு
அரோ அரோகரா,
ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு
அரோ முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் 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 முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல்
வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா.
காயின் இருந்தா போடுங்க, எல்லாரும் நகை போட்டுற.
நல்லா இருக்கியா? மாத்திரை வேலைக்கு போறியா? குழந்தை நல்லா இருக்காம்மா? கொஞ்சம் சின்ன குழந்தை. Very good.
அரோகரா
தெய்வான சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, வேல் முருகருக்கு, வேல் சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, ஆனந்த வேல் முருகருக்கு, வேல் முருகருக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, தெய்வான சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, தேன் அபிஷேக பிரியனுக்கு, மஞ்சள் அபிஷேக பிரியனுக்கு, சந்தன அபிஷேக பிரியனுக்கு, வெற்றிவேல் வெற்றிவேல் முருகருக்கு, வெற்றிவேல் முருகருக்கு, வெற்றிவேல் முருகருக்கு.
அரோகரா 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 அரோகரா.
சாய்வனம் நாம்யாக சிரவண நட்சத்திர மகர ராஜீனாம் தனுஸ்ரீ நாம்யாக மிருகசீஷ நட்சத்திர சகோதர சக குடும்பானாம். வாங்க வாங்க. விஷ்ணுகோத்ரோஸ்யாः நாம்யாः ரேவதி நட்சத்திர மீனராசீனாம் ரகுணஸ்யாः தர்மபத்னீனாம் தேவகி நாம்யாः நட்சத்திர கன்யாராசீனாம் கார்த்திகேய நாம்யாः ரேவதி நட்சத்திர மீனராசீனாம் பெண்ணரசி நாம்யாः கரெக்டுங்களா?
என்னன்னு தெரியல.
சொல்லுங்க. பெண்ணரசி நாம்யாः. ஆமா. பூங்குடை நாம்யா அஸ்த நட்சத்திர கன்யாராசீனாம் தேர் நாம்யாः சித்ரா நட்சத்திராணாம் நிமலன் நாம்யாः சுவாதி நட்சத்திர அஞ்சுராசீனாம் கிரீஷ் நாம்யா அஸ்த நட்சத்திர கன்யாராசீனாம் பெண்ணரசி நாம்யாः மக நட்சத்திர
ரொம்ப இல்லை இல்லை, போதும், இருக்கட்டும்.
இங்க வச்சு நான் போங்க, நீங்க போங்க.
கன்யாராசீனாம் ஆத்மிகா நாம்யாः சித்ரா நட்சத்திர கன்யாராசீனாம் யமனஸ்யாः சுகோத்ரோஸ்யாः சேகர் நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் ரேணுகா நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் பிரபு நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் தென்னவள் நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் அவினாஷ் ஆகாஷ் நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் பாபு நாம்யாः ஜென்ம நட்சத்திராணாம் சக குடும்பான போங்க சார்.
குழந்தை அடிக்காதீங்க, சூடு பற்றோண்டா.
சொல்லுங்க. கிஷோர் நாம்யாக அருத்ரா நட்சத்திர மிதுனராசீனாம், வைதேகி நாம்யாக கிருத்திகா நட்சத்திர ரிஷபராசீனாம், யோகஸ்ரீ நாம்யாக மூலா நட்சத்திர அம்சராசீனாம், ஜெய்வன் நாம்யாக சிரவண நட்சத்திர மகரராசீனாம், சக குடும்பானாம் சமத்தேரே யஜமானஸ்யாக தெரியும். யோகோத்திரவஸ்யாக ஆனந்தி நாம்யாக கிருத்திகா நட்சத்திர ரிஷபராசீனாம், ஆஷா நாம்யாக ஜேஷ்டா நட்சத்திர அனுசராசீனாம், வைசாலி நாம்யாக அருத்ரா நட்சத்திர மிதுனராசீனாம், அஞ்சலி நாம்யாக கிருத்திகா நட்சத்திர ரிஷபராசீனாம், யமனஸ்யாக ராஜ சொல்லுங்க சொல்லுங்க அப்படியே தொட்டுங்க, எல்லாருமே தொட்டுங்க. ராமராஜ் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் சக குடும்பானாம் யஜமானஸ்யாக ஜனார்தன் நாம்யாக சிரவண நட்சத்திர அதான் லலிதா நட்சத்திர மகர ராசீனாம் அர்ச்சனா நாம்யாக உத்தராபோஷ்டபத நட்சத்திராணாம் பாவனா நாம்யாக மூலா நட்சத்திர அனுராசீனாம் ராஜா நாம்யாக ரேவதி நட்சத்திர மீனராசீனாம் அயமனஸ்யாக சக குடும்பானாம் ஜமத்வைதி வீரிய விஜய அகில ஆரோக்கிய அபியுத்திய பிராப்த சித்தத்தம் கிரகேதி அஷ்டலட்சுமி பரிபூர்ண ஜென்ம நட்சத்திராணாம் கணேஷ் நாம்யாக தில்லி பாபு நாம்யாக ராஜ தில்லி பாபு நாம்யாக ஜென்ம நட்சத்திரான அந்த பொண்ணு பேர் சொல்லுங்க.
கொஞ்சம் தம்பி ஒரு நிமிஷம்.
பெரியவர் ஆ பிரியங்கா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் ராஜபவித்ரா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் குருகானம் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் சக குடும்பானாம் ஹேம தைரி வீரிய விஜயா. எங்க அப்பா எங்க பொறுமையா
கணேசன் கேட்ட நட்சத்திரம்
கோத்திரம்
சிவகோத்திரம்
யோகோத்ரவோஸ்யாக கணேசன் நாம்யாக ஜேஷ்டா நட்சத்திரே அன்சுராஜீனாம் யஜமனஸ்யா தர்மபத்னீனாம் செந்தாமரை நாம்யாக ஸ்ரவிஷ்டா நட்சத்திர மகரராஜீனாம் தீபா நாம்யாக ஜேஷ்டா நட்சத்திர அன்சுராஜீனாம் மாதவன் நாம்யா அபரணி நட்சத்திர மேஷராஜீனாம் மதிமுதா நாம்யாக அத்ரா ரோஷ்டவ நட்சத்திர அன்சுராஜீனாம் முரளீர் நாம்யாக ரோஹிணி நட்சத்திர ரிஷபராஜீனாம் தீபக் நாம்யாக புர்வா ரோஷ்டவ நட்சத்திர ராசீனாம் சித்ரா நாம்யாக விசாக நட்சத்திர விருச்சிகராசீனாம் சக குடும்பானாம் சமஜைரி வீரிய ஆயுள் ஆரோக்கிய சொல் சொல்.
கேட்ட நட்சத்திரம் செந்தாமரை அவிட்டம் தீபா கேட்டை மாதவன் பரணி மதுமிதா உத்திராடம் முகில் ரோகிணி தீபக் பூராடம் சித்ரா விசாகம் விருச்சிகம்.
தொட்டுக்கடா குட்டி பையன். சரி விடுங்க குழந்தை. யஜமானஸ்யாக சுகோத்ரவோஸ்யாக கன்னியம்மாள் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் செல்வகுமார் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் விஜயகுமார் அசோக்குமார் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் ஜெயக்குமார் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் தேவி நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் திவ்யா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் ஹரிபிரசாத் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் காஞ்சனா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் சுரேஷ் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் அஸ்வினி நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் இந்துமதி நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் மூர்த்தி நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் அருண்குமார் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் பிரேமா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் பொன்னி நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் சக குடும்பானாம் சேமதேவி வீரிய விஜயாரோக்கிய அபிவிருத்த பிராப்த சித்தம் யஜமானஸ்ய சொல்லுங்கம்மா. ஆயிட்டுமா ஆயிட்டு படகாதி வித்யாஞானானி அபிவிருத்த பிராப்த சித்தத்தம் யஜமானஸ்ய புத்திராஸ்திரீணாம் சீக்கிரமேவ நூதன உத்தியோக பிராப்த சித்தத்தம் உத்தியோகஸ்தலே தேவி மகா காலபைரவ சாமனகா பிரசாதீனானகிரக சித்தத்தம் ஆனந்த விநாயக சாமனகா கிருபாகடாச்ச சித்தத்தம் வள்ளிதேவா சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமனகா பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் ஆனந்த கிருஷ்ண ராஜகோபால சாமனகா பிரசாதீன அனுகிரக சித்தத்தம் கிராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தனதானிய வஸ்து வாகன அபிவிருத்திய பிராப்த சித்தத்தம் குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதா சர்வதேவதாப்தியாக பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் யமனஸ்ய. உங்க வீட்டு குலதெய்வம் என்ன சொன்னீங்க? முத்தாரம்பிகாய பரிபூர்ண. ஈஸ்வரன் பேரே மறந்து போச்சு. யஜமானஸ்யாக பரமேஸ்வர சமேத சன்ன முத்தாரமையாமினகா பிரசாதீன நகரக சித்தத்தம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய பிரசாதீன நகரக சித்தத்தம் வள்ளிதேவா சமேத சன்ன கந்தசாமி சாமினகா பிரசாதீன நகரக சித்தத்தம் யஜமனஸ்யா மனசாக்கம் கன்னியம்பிகாய பிரசாதீனானுகிரக சித்தர்த்தம் யஜமனஸ்ய சந்தோஷி மாதா அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தர்த்தம். ஓம் விநாயகாய ஓம் சிவாய நமக ஓம் சுப்பிரமணியாய நமக ஓம் தேவாதி தேவாய நமக ஓம் ராஜாஜி ராஜாய நமக ஓம் குயூரவாகனாய நமக ஓம் யுகிவாகனாய நமக ஓம் சுந்தராய நமக ஓம் சுந்தர ரூபாய நமக ஓம் சண்முகாய நமக ஓம் சரவணாய நமக ஓம் குருகுகாய நமக ஓம் குகநாதாய நமக ஓம் ராய நமக ஓம் லாயுதாய நமக ஓம் சாமிநாதாய நமக ஓம் கார்த்திகேயாய நமக ஓம் கடம்ப பிரியாய நமக ஓம் மயூர வாகனாய நமக ஓம் யுகி வாகனாய நமக ஓம் பிங்களாய நமக ஓம் பிங்கள ரூபாய நமக ஓம் சர்வக்ஷேத்திரவாசின்யாய நமக ஓம் சேத்திரபாலாய நமக ஓம் சேத்திரரூபாய நமக ஓம் ஆவாசின்யாய நமக ஓம் சர்வயுகாய நமக ஓம் யுகைவாசின்யாய நமக ஓம் திரேதாயுகாய நமக ஓம் கிரேதாயுகாய நமக ஓம் துவாபரயுகாய நமக ஓம் கலியுகாய நமக ஓம் கலியுக வரதாய நமக ஓம் தேவசேன பிரியாய நமக ஓம் கஜவல்லி பிரியாய நமக ஓம் யஸ்வரூபாய நமக ஓம் கைலாசவாசின்யாய நமக ஓம் சிவாய நமக ஓம் சிவரூபாய நமக ஓம் கௌரீப்ராய நமக ஓம் சர்வஸ்வரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேத சன்னானந்த சிவசுப்பிரமணிய சாமினக பரிமள குசுமார்ச்சனானே சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவச நாரீகேளகண்ட கதலி பலதாம்பூல ஏக சர்வம் நைவேத்யாமி நைவேத்யாந்தரணம் ஆத்மன்யாம் சமர்ப்பயாமி. பூகி பிரசமாக்தம் நாகவல்லி தளரிதம் கற்பூர சரணம் சம்யுக்தம் தாம்பூலம் பிரகதித்தயாதியோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாப அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேத சன்னானந்த சிவசுப்பிரமணிய சாமினக வேதோத்தமந்திர புஷ்பாஞ்சலியம் பரிமள குசும புஷ்பாஞ்சலியம் சொர்ண புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. திராவிட வேதானை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தியன் இளம்பிறை போலும் எய்த்தனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியல் வைத்தடி போற்றுகின்றேனே.
இந்திரனும் போலும் ஞான கொழுந்தனை கைத்தடி போற்றுகின்றேனே.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் கருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தோள்கால் பிடியதன் உருவமை குழமைக்கு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளின் நன்மை கூடை வடிவினர் பயில் வழி பலமுறையிறையே. திருச்சிற்றம்பலம் உலகிலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்ப அடி வைத்து வாழ்த்தி வணங்குவோம். பித்தாபிரசூடி பெருமானே அருளாலாயத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தாய் வெண்ணெதன்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறைகள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மனமினம் தோணி பற்றி மதியனம் கோலை ஊன்றி சினமினம் சரக்கை ஏற்றி சிறுகடல் ஓடும்போது மனமெனும் பாறைதாக்கி மறியும் போது வெண்ணாது உணையனும் உணர்வை நல்காய் ஒற்றியோர் உடைய கோபே மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரேவானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உம்மைமாய் எம்மைமாய் கோணாகி யான் எனதன்று கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்தோனாகல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்தரியன் எல்லா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் வாய்க்கச்சி ஏகம்பனே வேயரே தோழி பங்கன்பிட உண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாஜரு திங்கள் கங்கை முடிமேல் புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிவாம் இரண்டுடனே ஆச்சரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே காதலாகி கைசந்தரிகை கண்ணீர் மல்கே ஓதுவார் தம்மை மெய்க்குய்ப்பாப்பது வேதன் நான் எனக்கு உம்மை பொருளாவது நாதன் நாமம் நம சிவாய்வே.
மாணவரது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, உள்ளது நீரே, பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் இங்கிட வேணிலும் மூச்சு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை அடிநிழலே குனித்த உருவமும் உவை செவ்வாயில் குமி சிரிப்பும் பணித்த ஜடையும் பவளமோல் மேனியல் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எழுத்த பொற்பாதம் காணப் பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பெற்றதாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகம் தனை கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும் நமச்சிவாய்வே நானர்வை செய்யும் நமச்சிவாய்வே நானும் இந்த ததுமே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி ஐயனே அப்பனே மரசனே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நலன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே மண்கண்ட வெண்கொடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என்பன் கண்டளவில் வணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல கோடி உண்டே நம்பில் அம்பில் புன்போல் கண்கண்ட தெய்வம் உள்ளதோ சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணி புதைந்த அணியே அணியும் மணிக்கழையே அணுகாதவர்க்கு பிணிய பிணிக்கு மறந்தே அமர்ந்தமிருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்து மாதம் அணிந்த பின்ன இலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யா வள்ளி தேவா சமேத சொன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமனகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. சமா பிரார்த்தனா காயன வாச்சா மனசேந்திரியர்வாபியாத்மதாபா பிரகதே சுவாத் கரோமி யச்ச ஜகலம் பரத்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்தீனம் சுரேஸ்வர யத்புஜதமயா தேவ பரிபூர்ணார்த்தமய ஸ்ரீருத்ரம் நாஜனாமி நாஜனாமி சமகம் சுப்தானி நாஜனாமி நாஜனாமி விஜர்சனம் பூஜா விதியம் நாஜனாமி சமர்ப்ப பரமேஸ்வர கரசரணாகிருதம் வாக்கியம் கர்மஜம்பா சொர்ணநயஜனம் பா பராதம் வீதம் மயவீதம் பா சர்மே ஜெய ஜெகநாத்தே மகாதேவ சம்போ தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினோ பவந்தோ ததாஸ்து. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவ சமேத சொன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமணக ராம்குமார் ராம்குமார் உமா நாம்யாக சக குடும்பஸ்யாக ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமணக பிரதிவார சம்யுக்தாய சாய சந்தி அபிஷேகாராதனாக யத்கிஞ்சித உபச்சாராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக அனந்த சிவசுப்பிரமணிய சாமினக அனந்த கோடி பிரதட்சிணானி சமர்ப்பயாமி. அனந்த கோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளி தேவா சமேத சொன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினக பாதகமல சரணாரவிந்தமஸ்தோ சிரகணாபவத்தோ சிரகணௌ சகவீரியம் கரவாபவை தேஜஸ்வினாவதீதவஸ்துவா வித்யுஷாவகை. ஓம் திஷாம் திஷாம் திஷாந்திகை திரயம்பகம் யஜாமனே சுகந்தியம் புஷ்டிவர்த்தனம் உர்வாயுர்வமிதந்தனா மிருத்யுமிருஷ்டிய மாம்.
ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு, சுப்பிரமணிய சாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஓம் ராஜாய ராஜாய மகா மகாநாயகம் ராமேஸ்வரோ வை சிரவணாததாத குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமக தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் குருவாய் வருவாய் குணமே அம்பிகாய தேவசேனா அம்பிகாய கிருஷ்ண கஜவல்லி சமேத ஆனந்த சிவசுப்பிரமணிய ஜாமக பிரத்யக்ஷ தீபம் தாரிசயாமி. பிரசாதம் கொடுக்கும்போது பிரசாதம் தூங்கினா குழந்தை தூங்கினா வைக்காது குழந்தைக்கு வைக்காது. சர்வமேவ தேனமாக.
சாமி, அடுத்த செவ்வாய்க்கிழமை சஷ்டின்னு சொல்லுங்க. வளர்பிறை சஷ்டி வருது செவ்வாய்க்கிழமையில விசேஷம்
ஆ செவ்வாய்க்கிழமை
சொல்லுங்க, போயிடுவாங்க. பிரசாதம் வாங்கினு ஆனால் அப்படியே சொல்லிட்டே கொடுங்க.
எல்லாரும் அவசியம் வந்து கலந்துங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டே இருக்கோம். ஒரு வயசு ஆயிட்டு இல்லைம்மா. உங்களால் எப்போ முடியுமோ அவருக்கு ஒரு ஒரு வாட்டி என்ன வாரமோ நீங்கள் புக் பண்ணிங்க அபிஷேகத்துக்கு.
ஓ
குமார் குமார் பிரதர்ஸ்
சாமி எதுவும்
ஒன்றும் கிடையாது. போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோ, ஒன்றும் த போட்டுங்க.
அவங்ககிட்ட கொடுத்து போட சொல்லுங்க சாமி.
இல்லை அவாலே போட்டு,
ஆமாம், அவங்களுக்குள்ளாரே போட்டுக்கிட்டோம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
நீங்களே போட்டு, நீங்களே போட்டு
அவங்க போட்டுவாங்க.
போடக்கூடாது.
அவங்க ரெகுலராக இது பண்ணுவாங்க, நம்ம சங்கடகர சதுர்த்தி பண்ணுவாங்க. சார் வாங்க, ஃபோன் போட்டேன் நான் இன்னைக்கு எடுக்கவே இல்லைங்க.